சிலுவையின் நிழலில் அனுதினமடியான் சாய்ந்திளைப்பாரிடுவேன். சிலுவையின் நிழலில் அனுதினமடியான் சாய்ந்திளைப்பாரிடுவேன். சிலுவையின் அன்பின் மறைவில் கிருபையின் இனிய நிழலில் ஆத்துமனேசரினருகில் ஆத்துமனேசரினருகில் அடைகிறேன் ஆறுதல் மனதில். சிலுவையின் நிழலில் அனுதினமடியான் சாய்ந்திழைப்பாரிடுவேன். எவ்வித கொடிய இடருக்கு மஞ்சேன் இயேசுவை சார்ந்து நிற்பேன். எவ்வித கொடிய இடருக்கு மஞ்சேன் இயேசுவை சார்ந்து நிற்பேன். அவனியில் வியாகுலம் வந்தால் அவரையே நாம் அண்டிக் கொண்டால் அலை மிக மோதிடும் அந்நாள், அலை மிக மோதிடும் அந்நாள் ஆறுதல் அளிப்பதாய் சொன்னார். சிலுவையின் நிழலில் அனுதினமடியான் சாய்ந்திழைப்பாரிடுவேனா. சிலுவையின் நிழலில் அனுதினமடியான் சாய்ந்திழைப்பாரிடுவேன். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த நாளின் அதிகாலை பொழுதில் உங்களோடு கூட தேவனாகிய கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொண்டு உங்களுக்காய் ஜெபிப்பதற்கு தேவன் எனக்கு கொடுத்த மாபெரும் கிருபைக்காய் தேவாதி தேவனுக்கு ஸ்தோத்திரமும் துதியும் மகிமையும் உண்டாகட்டும். உங்கள் யாவருக்கும் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியாகிய திரியேக தேவனுடைய நாமத்தில் அன்பின் காலை வாழ்த்துதல்களையும் இந்நிகழ்ச்சிக்கான வரவேற்பையும் கூறிக்கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அவர்கள் நடுவிலிருந்து புறப்பட்டு போங்கள் என்று சொன்ன ஆண்டவருடைய வார்த்தையின்படி எழுந்து புறப்பட்ட இஸ்ரவேலர்களை கர்த்தர் அடிமைத்தனத்திலிருந்து வெளியே கொண்டு வந்தது மாத்திரமல்ல, அவர்கள் கண்டிராத, அவர்கள் ஒருபோதும் நடந்திராத பாதை வழியாய் தேவன் அவர்களை நடத்தி கொண்டு வந்து செங்கடலை கடக்க பண்ணினார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த காலை வேளையில் நீங்கள் தேவனோடு நடக்க ஆரம்பித்தால், ஒருவேளை சத்துரு பல நெருக்கங்களை, பல உபத்திரவங்களை, பல போராட்டங்களை உங்களுக்கும் எனக்கும் எதிராக கொண்டு வர முடியும். ஆனால் உங்களையும் என்னையும் தப்புவிப்பதற்கு அவர் மோசேயையும் தேவதூதர்களையும் இறங்கி வர பண்ணி, உங்களுக்காக அக்கினியை புறப்பட பண்ணி, அக்கினியின் நடுவில் இருக்கிற கர்த்தர் உங்களோடு கூட செயல்படுகிறவராக நின்று பாதைகளை உங்களுக்காக உண்டு பண்ணுவது மாத்திரமல்ல, நீங்கள் பயந்து யார் நிமித்தம் ஓடி வருகிறீர்களோ அந்த பயத்துக்குரியவர்களை கர்த்தர் மடங்கடித்து ஒன்றுமில்லாமல் ஆக்கி போடுவார். வேதம் சொல்லுகிறது, பொழுது விடிந்த போது சடலங்களை சமுத்திர கரை ஒதுங்க கண்டார்கள். அல்லேலூயா. பொழுது விடுகிற வரைக்கும் தாங்க உங்களை சத்துரு உங்களை துரத்துவான். பொழுது விடிந்து விட்டால் அவனுடைய முடிவு உங்களுக்கு தெரியும். அல்லேலூயா. பக்கத்தில் 1000 வல பக்கத்தில் 10,000 விழுந்தாலும் உன்னை அணுகாது. துன்மார்க்கருக்கும் வரும் பலனை நீ உன் கண்களால் பார்ப்பாய். பொழுது விடிந்த போது அவர்கள் கண்கள் கண்டது சத்துருக்களுடைய சடலங்களை. இன்றைக்கும் உங்களுக்காக உங்கள் சத்துருக்களிடத்தில் பழி வாங்குகிற தேவனாயிருக்கிறார். ஆகவே தான் ஆண்டவர் சொல்கிறார், பழி வாங்குதல் எனக்குரியது என்று சொல்லி. உங்கள் சத்துருக்களிடத்தில் நீதியை சரி கட்டுகிற தேவன் அவர் என்பதை மறந்து போக வேண்டாம். எத்தனை பெரிய பலவானாயிருந்தாலும், எவ்வளவு வசதி படைத்தவர்களாயிருந்தாலும், எவ்வளவு அந்தஸ்து நிறைந்தவர்களாக இருந்தாலும், எவ்வளவு ஆணவமுடையவர்களாக இருந்தாலும் தேவனுக்கு முன்பாக அவைகள் எல்லாம் ஒன்றுமில்லை. பார்வோனுடைய கம்பீரம், பார்வோனுடைய வேகம் எல்லாம் அழிந்து போனது. இன்றைக்கு இந்த காலவேளையில் உங்களுக்கு எதிரான எல்லா ஆயுதங்களையும் கர்த்தர் வாய்க்காமல் போக பண்ணுவார். இனி தீங்கை காணாதபடி தேவன் உங்களை நடத்துவார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, துரத்துவார் இல்லாமல் நீங்கள் சுகமாய் படுத்து நித்திரை செய்து எழுந்து புறப்படுவீர்கள். ஹல்லேலூயா. இப்போ அக்கறைப்பட்டாங்க, அங்கே போனால் அடுத்து சில பிரச்சனைகள் இருக்கிறது. என்னடா கிறிஸ்தவ வாழ்க்கை ஒன்று போனால் ஒன்று, ஒன்று போனால் ஒன்று, ஒன்று போனால் ஒன்றுன்னு நினைக்கிறீங்களா? கொஞ்சம் கொஞ்சமாய் தேவன் தம்மை உங்களுக்கு வெளிப்படுத்துகிறார். நீங்கள் கிறிஸ்துவில் அவருடைய வல்லமையில் அவருடைய சத்துவத்தில் பெருகுகிறீர்கள் என்பதுதான் அதன் அடையாளம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, உங்களுக்காக தேவன் யுத்தம் பண்ணுவார். உங்களை அடிமைப்படுத்தின பாவத்திலிருந்து, உங்களை அடிமைப்படுத்தின சாத்தானுடைய அடிமைத்தனத்திலிருந்து, உங்களை அடிமைப்படுத்தின போராட்டமான கிரியைகளிலிருந்து தேவன் உங்களை வெளியே கொண்டு வருவது மாத்திரமல்ல, உங்களை அடிமைப்படுத்தின எல்லாவற்றையும் அவர் இல்லாமல் போக பண்ணுவார். இனி நீ அடிமையாவதில்லை என்று சொன்ன ஆண்டவர், சுயாதீனத்துக்கு அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்று சொன்ன ஆண்டுடைய வார்த்தையின்படி அவர் உங்களை சுயாதீனம் உள்ளவர்களாக நடத்தப் போகிறார். ஜெபம் செய்வோம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, பரிசுத்தமுள்ள பிதாவே, இஸ்ரவேலருக்கு முன்பாய் கடந்து வந்த கர்த்தர் அவர்கள் உமக்காக உம்முடைய வார்த்தைக்காக எழுந்திருந்து புறப்பட்ட போது அவர்களை நீர் எழுந்து நடக்க பண்ணினீர். அவர்கள் அடிமைத்தன வாழ்விலிருந்து சுயாதீனமான ஒரு வாழ்வுக்காக பிரயாணப்பட்ட போது நீர் அவர்களுக்கு உதவி செய்து அவர்களை துரத்தின அடிமைப்படுத்தின ஒருவரும் இல்லாதபடி அழித்து போட்டு அவர்களை செங்கடலுக்கு அக்கறைப்படுத்தினீர். உம்முடைய பிள்ளைகளையும் ஆண்டவர் அவர்களை நெருக்குகிற எல்லா உபத்திரவத்தை நின்றும் அக்கறைப்படுத்துவீராக.
எல்லா போராட்டமான கிரியைகளிலிருந்து விடுதலை கொடுப்பீராக. எல்லா சமாதானமற்ற சூழ்நிலையை மாற்றி சமாதான தாபரங்களில் நிலையாய் தங்குகிற ஸ்தானங்களில் அவர்களை குடியிருக்க பண்ணுவீராக. இந்த கரம் அற்புதங்களை செய்யட்டும் என்று ஜெபிக்கிறேன், தாழ்த்துகிறேன், வெறுமையாக்குகிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரிசுத்தமுள்ள பரலோக பிதாவே, ஆமென். மெய்யாகவே கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டார், நம்முடைய ஜெபத்தின் சத்தத்துக்கு செவி கொடுத்தார். நம்முடைய ஜெபத்தை தள்ளாமலும் தம்முடைய கிருபை நம்மை விட்டு விலக்காமலும் இருக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த வார்த்தைகளை தொடர்ந்து கேளுங்கள். தெரிந்த எல்லாருக்கும் தயவாய் அனுப்பி வையுங்கள். அவருடைய வாழ்விலும் ஒரு அற்புதத்தை இந்த வார்த்தைகள் செய்யட்டும். கர்த்தர் இந்த வார்த்தைகளை தாம் அனுப்பின நோக்கத்தை நிறைவேற்றி தம் அண்டை திரும்பும்படி வாய்க்க பண்ணுவாராக. God bless you. Amen.